நான் ஹிந்தி கற்றுக்க போகிறேன், ஹிந்தி கற்றுக்க போகிறேன், ஹிந்தி கற்றுக்க போகிறேன். ஏன் தெரியுமா? இப்போ திருப்பூரில் பூரா ஹிந்திக்காரங்களும் ஆயிட்டாவோ. அங்கே போனாலே இப்போ தமிழ் கூட தெரிய வேண்டாம், ஹிந்தி தான் தெரியணும் போலுக்க. அவங்க பேசுதா காக்கா கோக்கா கோக்காங்கிறதுல நமக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அதனால நான் வந்து ஹிந்தி கற்றுக்கிட்டேன், சரியா? நே அப்புறம் வந்து இன்றைக்கி நாற்று நடுற விவசாயத்துல இருந்து கொத்தனாரில் இருந்து சிக்கன் கடையிலேருந்து ஹோட்டல் கடை வரைக்கும் பூரா ஹிந்திக்கார அண்ணாச்சி ஆயிட்டாவோ. அதனால் ஹிந்தி பேசுறதுக்கு கண்டிப்பாக கற்றுக்கிடணும். நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஹிந்தி வந்து நேஷ்னல் லாங்குவேஜ் ஹிந்தி, அதை நீங்கள் கற்றுக்கிட சொல்லி எங்களை கரெக்டு. அப்போ இந்த வேர்ல்டு லாங்குவேஜ் தமிழ், அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக அதை கற்றுக்கணும்னு சொல்லி யாராவது போராட்டம் பண்ணணும்ல. அதை ஒருத்தருமே சொல்ல மாட்டேங்கல, எதுக்கு? இதுதான் என்னோட ஒரு கோரிக்கை. ஆ நேஷ்னல் லாங்குவேஜான இந்தியை கற்றுக்கோ இந்தியை கற்றுக்கோன்னு சொல்லுவீங்க ஐயா. ஹிந்தி கண்டிப்பாக வேணும், அது நான் நூற்றுக்கு நூறு உண்மை, இல்லைன்னு சொல்லலை, சரியா? எனக்கு நான் ஒரு கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்தில் படித்தவன், எனக்கு தமிழ் தெரியும், கொஞ்சம் இங்கிலீஷ் தெரியும். இந்த ஹிந்தி கண்டிப்பாக தெரியாது, நான் கற்றுக்கிடுதான். வேறு ஏதாவது ஊருக்கு போனால் ஹிந்தி கூட கற்றுக்கிடுவேன், சரியா? ஆனால் வேர்ல்டு லாங்குவேஜான தமிழை நீங்கள் கற்றுக்கிட சொல்லி யார்கிட்ட சொல்லணும்ல. ஒருத்தருமே அதை பற்றி சொல்ல மாட்டேங்கல, எதுக்கு? ஆ தமிழும் கற்றுக்கோங்க. தமிழ் வந்து உலகத்தின் மூத்த மொழி, சரியா? வேர்ல்டு லாங்குவேஜில் மூத்த மொழி தமிழ்னு சொல்லி நம்ம பாரத பிரதமர் ஐயா கூட பாராளுமன்றத்தை சொல்லுதாங்க. அது ரொம்ப பெருமையாக இருக்குது, உலகின் மூத்த மொழி தமிழ்னு சொல்லி ரொம்ப மனசு சந்தோஷமாக இருக்குல்ல. ஆனால் நீங்கள் வந்து இந்த நேஷனல் லாங்குவேஜை சொல்லுதவோ எல்லாரும் யாராவது போயிட்டு இந்த வேர்ல்டு லாங்குவேஜ் தமிழ் ரெண்டாவது இடத்துலையாவது மூணாவது இடத்துலையாவது நீங்கள் சொல்லலாம், தமிழை கொஞ்சம் கற்றுக்கோங்கன்னு சொல்லி அதர் ஸ்டேட்டில் அதர் மாநிலத்தை சொல்லலாம். நம்ம தமிழ்நாடு ஆந்திராவை தாண்டுனா தமிழுக்கு எந்த இடமும் கிடையாது. ஆ அவங்க மட்டும் நேஷ்னல் லாங்குவேஜை கற்றுக்கோ இந்தியை கற்றுக்கோன்னு சொல்லி சொல்லுதாங்களா? வட மா வட மாநிலத்துலேருந்து வந்தவங்களுக்கு இந்தியை தவிர ஒன்றும் தெரியாது. ஏன் அவங்களையும் இந்த தமிழை கற்றுக்கோன்னு சொல்ல வேண்டியதானே? ஏன் ஒருத்தரும் சொல்ல மாட்டேங்கியோ? ஆ அதுதான் என்னோட ஒரு கோரிக்கை. நான் என்னத்தான் சொல்ல போங்க.